வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போது 2.75 செண்டு கிழக்கு பார்த்த வீடு, ரத்ன நகரம். இந்த மெயின் ரோடு தான் இருக்குது பாருங்கள். பெரிய வியூ, பெரிய பீக்கான இடம். தேனியிலேயே ரத்னம் நகர் வந்து கிளப் ரோடு பக்கத்தில் 4 வழிச்சாலை, அன்னஞ்சி விளக்கு பக்கம், கிருஷ்ணா நகர் பக்கம், மணி நகர் பக்கம், என்ஜிஓ காலனி எல்லாம் அட்ஜாயிண்டிங் ஒரே இடம். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரம் இது. பார்த்தீங்கன்னா மேற்கே 4 வழிச்சாலை, கிழக்கே தேனி டு பெரியகுளம் மெயின் ரோடு, தேனி டு புது பஸ் ஸ்டாண்டு போகிற இடம் எல்லாம் சேர்ந்து நடு மையத்தில் தெற்கு பார்த்த ஒரு ரோட்டில் உள்ளே நுழைஞ்சிங்கன்னா 4வது பில்டிங் தான் கிழக்கு பார்த்த சொத்து. இதுதான் அந்த பில்டிங். இப்போ உள்ளே போக போகிறோம் பாருங்கள். நல்ல வேலைப்பாடுள்ள சொத்து. வெளியே ஈபி போட்டிருக்காங்க பாருங்கள். ஃப்ளோரிங் எப்படி இருக்குன்னு அருமையாக இருக்குது ஃப்ளோரிங். வீடுகள்லாம் பக்காவாக கட்டுறாங்க, நல்லா கட்டுறாங்க. வெளியே வந்தோடனே கார் நிப்பாட்டிட்டு உள்ள ஒரு கையை காலை கழுவிட்டு போகிற ஒரு பாத்ரூம், ஒரு கையை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி ரெண்டு ஒன்று ரெண்டு ஒரு காரு 4 ஸ்கூட்டர் நிறுத்தலாம் பாருங்கள். வெளியே கட்டா பண்ணுற பைப்பு, ஒரு நடை போட்டிருக்காங்க பாருங்கள். வாஸ்து பிராரம் இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். ஹால் எம்ம பெரிய ஹால் பாருங்கள். ராஜ நிலை எப்படி போட்டிருக்காங்க, நல்ல நிலை பாருங்கள். கதவுகளை எப்படி இருக்குன்னு பாருங்கள். கதவு இப்படியா கிடைக்கும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஹால் பாருங்கள் எப்படி இருக்குது, எம்ம பெரிய ஹாலுன்னு பாருங்கள். 16க்கு 16 ஹாலு இருக்குது, எம்ம பெரிய ஹாலு. டிவி, பூஜை ரூம்பு பாருங்கள். ஹாலுலேயே ஒரு ஓரத்தில் பூஜை அமைச்சிருக்காங்க பாருங்கள் எப்படின்னு. கீழே ஒரு ட்ராயர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டிவி வச்சுக்கலாம். தெற்கு பார்த்த ஜன்னல், 2 ஜன்னல் இருக்குது. அது டிவி வைக்கிற ஸ்டாண்டு, அது கீழே கப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சமையல் ரூம்பை பாருங்கள், ஃபாரினில் தான் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடே அப்பா, சமையல் ரூம் கப்போர்டு பாருங்கள், டீசெண்டாக இருக்குது. கிச்சன் புகை கூட பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க, புகையெல்லாம் போகிற மாதிரி நீட்டாக வச்சுருக்காங்க. அப்புறம் பாருங்கள் உள்ளே போகிற கப்போர்டுங்க பாருங்கள், ட்ரா பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே வர பாருங்கள் சமையல் ஒன்று கூட வெளியே வைக்க வேண்டியதில்லை, அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், மேலே போகிற சமையல் பூரா கப்போர்டு. இந்த ரூம்லேயே எல்லாம் முடிச்சுக்கலாம், சமைக்கலாம். அதுக்கடுத்து மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே போக போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது. ஒவ்வொரு டைல்ஸை பாருங்கள், என்ன கலர் அழகாக இருக்குது பாருங்கள். அடே அப்பா, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதில் கப்போர்டு வேறு, கப்போர்டு வேறு. இங்கே பாருங்கள், எதுவுமே பீரா வாங்க வேண்டியதில் ஒன்றும் வாங்கல, உள்ளே வச்சு மூடிக்கிற வேண்டியது எல்லாத்தையும் நீட்டாக. ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு கன்னி மூளை பாருங்கள், அப்படியே கோப்பையில் எப்படி இருக்குது, டீசெண்டாக எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கடுத்து இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்ட்லேயும் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல வேலை. இங்கே இன்னொரு பெட்ரூம், அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பாருங்கள். இதுலேயும் அப்படித்தான் பீரோ எல்லாம் இருக்குது பாருங்கள், எல்லாம் இருக்குது. டோரெல்லாம் பாருங்கள், அட்டாச் பாத்ரூமோட சாதா சாதா சாதா, அது வெஸ்டர்ன், இது சாதா. இப்படியே இருக்குது. மேற்கு மலை தொடர்ச்சி வர எப்படிப்பட்ட இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது வீடு. வாங்குறவங்கெல்லாம் கொடுத்து வச்சுக்கணும். வந்தோடனே பால் காய்ச்சிக்கிங்க, சரிங்களா? இப்போ வெளியே வர்றேன், மெத்துக்கு போக போகிறேன், மாடிக்கு போக போகிறேன். கீழே வேஸ்ட் இல்லாமல் இதை பாருங்கள், செருப்பு கெருப்பு ஷூ மோட்டார் கீட்டார் எல்லாம் வச்சுக்கலாம் திறந்து. மேலே மெத்துக்கு போக. மொத்தம் எத்தனை செண்டு?
2.75 சென்ட்.
2.75 செண்டு. எவ்வளோ சொல்கிறாங்க?
50 ரூபா சொல்லுங்க.
ஒரு 52 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு 50னா முடியுமா? இன்னும் பேசுகிறதா ரொக்க ரூபா வச்சுருந்தீங்கன்னா வாங்க முடிச்சு விட்றேன். 50 லட்சத்துக்கு இப்படி ஒரு வீடெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். அதையும் பாருங்கள். 55 சொல்லி இப்போ 52ன்னு இருக்கார். இன்னும் குறைச்சி பேசி விட்றேன் முடிஞ்ச வரையில் எங்களால். பாருங்கள், வீடு வந்து பெண்மனை கட்டியிருக்காங்க வாஸ்து சாஸ்திர பிரகாரம். பாருங்கள், மேற்கு மலை தொடர்ச்சி பாருங்கள். வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேணுங்கிறவங்க 9865742067ங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த வீட்டை நல்ல முறையில் பேசி நான் முடிச்சு விட்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம். Thank you. கிழக்கு பார்த்த வீடு, கிராமம் ஊஞ்சாம்பட்டி, இடம் ரத்ன நகரம்.
முத்து நகர்.